நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது 2020 ரிலீஸ் ஆன படம் தான் மிஸ்டர் சீரியல் கில்லர். இந்த படத்தில் சீன் மேரி கான், மோஹித் ரெய்னா, மனோஜ் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 4.1 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்களில் 45% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஹிந்தி மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லையும் மிஸ்டர் சீரியல் கில்லர் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top 10 crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் 10வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2013 ரிலீஸ் ஆன படம் தான் சைலன்ஸ். இந்த படத்தில் நம்ம மம்புட்டி, அனூப் மேனன் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 4.8 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 49% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மலையாள மூவி. இந்த படத்துக்கு தமிழில் லாயர் ஆர் அரவிந்த் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. படத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top 10 crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் 9வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2018 ரிலீஸ் ஆன படம் தான் த வில்லன். இந்த படத்தில் நம்ம கிச்சா சுதீப், சிவராஜ்குமார், எமி ஜாக்சன் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 4.9 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 84% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கன்னடா மூவி. இந்த படத்துக்கு தமிழில் வில்லன் 2 அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை யூடியூப்லேயும் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. படத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தாங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்தளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top 10 crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் 8வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2017 ரிலீஸ் ஆன படம் தான் டாக்டர் சக்கரவர்த்தி. இந்த படத்தில் ரிச்சர்ட் ரிஷி, சோனியா, லீனா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 5 பாயிண்ட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 77% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க.
இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு தமிழின் டாக்டர் சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை யூடியூப்லேயே தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. படத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தோம், இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top 10 crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் 7வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2023 ரிலீஸ் ஆன படம் தான் மைக்கேல். இந்த படத்தில் நம்ம சந்தீப் கிஷன், விஜய் சேதுபதி, கௌதம் மேனன், வரலட்சுமி சரத்குமார் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 5.1 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 78% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு தமிழ் பைலிங்கல் மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லையும் மைக்கேல் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம ஆகா தமிழில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம ஆகா தமிழில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top 10 crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் 6வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2019 ரிலீஸ் ஆன படம் தான் ரகல 24 காந்தலோ. இந்த படத்தில் நம்ம ஈசா ரூபா, சத்யதேவ், ஸ்ரீகாந்த் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 5.2 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 42% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு தமிழில் வரப்போகும் 24 மணிக்குள் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைம்லையும் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தோம், இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top 10 crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் 5வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2017 ரிலீஸ் ஆன படம் தான் புத்தன் பணம். இந்த படத்தில் நம்ம மம்புட்டி மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 5.5 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 70% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மலையாள மூவி. இந்த படத்துக்கு தமிழில் கேஷ்பேக் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சு இந்த படத்தை யூடியூப்லேயும் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. படத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தோம், இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top 10 crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் 4வது இடத்த பிடிச்சிருக்கு.
அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2017 ரிலீஸ் ஆன படம் தான் கேசவா. இந்த படத்தில் நம்ம நிக்கில் சித்தார்த், ரித்து வர்மா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 6.2 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 52% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு தமிழில் கேசவன் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம C5ல் தமிழ் டப்பிங்லையும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம C5ல் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top 10 crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் 3வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2018 ரிலீஸ் ஆன படம் தான் ரணம். இந்த படத்தில் நம்ம பிருத்திவிராஜ், ரகுமான் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 6.4 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 77% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மலையாள மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லையும் ரணம் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை யூடியூப்லேயும் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. படத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தாங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top 10 crime thriller Tamil dubbed மூவிஸில் இந்த படம் 2வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2022 ரிலீஸ் ஆன படம் தான் விக்ரந்த் ரோனா. இந்த படத்தில் நம்ம கிச்சா சுதீப், ஜாக்லின் பர்னாண்டஸ் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7 பாயிண்ட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 85% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கன்னடா மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லையும் விக்ரந்த் ரோனா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம C5ல் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம C5ல் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top 10 crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் தான் ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்த்த top 10 crime thriller Tamil dubbing மூவிஸில் நீங்கள் எந்த படத்தெல்லாம் பார்த்துட்டீங்க, எந்த படத்தெல்லாம் இனிமேல் தான் பார்க்க போகிறீங்கன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்த top 10 crime thriller Tamil dubbing மூவிஸில் உங்களுக்கு பிடிச்ச படம் எந்த படம்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி டாப் 10 தமிழ் டப்பிங் மூவிஸ்களை பார்க்க மிஸ் பண்ணாமல் நம்ம top 10 Tamil dubbing movies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். Okay friends, bye.